உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? தைரியம், தன்னம்பிக்கை, எதிலும் முன்னிலை, வீரியம், துணிச்சல் உள்ளவர்கள் இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இவர்களால் முடியாத காரியங்கள் என்பது இல்லை. அந்த அளவுக்கு இவர்களிடம் முயற்சி கொட்டி கிடக்கும். அப்படிப்பட்ட சாதனை செய்யக்கூடியவர்கள் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இதிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு பாதங்கள், கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த பிப்ரவரி மாதத்திலே ஐந்து விதமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதிலே இரண்டு புதனுக்கு வெவ்வேறு ராசியிலே பெயர்ச்சி அடைகின்ற நிலை, சூரியன் ராசி மாற்றம், அதுதான் மாத மாற்றம். அடுத்தது வக்கர பெயர்ச்சி அடையும் இரண்டு கிரகங்கள், ஒன்று செவ்வாய், இன்னொன்று குரு, இந்த மாதத்தில் தான் நடக்கிறது. இப்படி ஐந்து பெயர்ச்சிகள் நடக்கின்ற காரணத்தால் இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, நீங்கள் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குபவர்கள். இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்திலே வக்ர நிலையில் இருந்தால் குரு சாரம் பெற்றிருப்பதால் எல்லா காரியங்களும் அனுகூலமாகும். முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களின் உதவியும் கிடைக்கும். உங்கள் வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களையும் சாதித்துக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் பெறும், மனதிலே தைரியம் கூடும், தன்னம்பிக்கை உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதிலே எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். தொழில் ஸ்தானாதிபதியான சனி லாபஸ்தானத்தில் இருப்பதன் மூலம் நீங்கள் நல்ல பலத்தை பெற்றிருக்கிறீர்கள். தொழில் வியாபாரத்திலே முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரிலே வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். செயல்திறன் அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன். குறிப்பாக குடும்பாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். குடும்பத்திலே சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் மீண்டும் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியிலே மரியாதை கூடும். சுக்கிரனின் சார பலத்தால் தாய் தந்தையருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவுகள் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தருடைய ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையினருடைய கூடுதல் உழைக்க வேண்டியது இருக்கும். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வார்கள். கடன் பிரச்சனை தீரும். செல்வ நிலை உயரும். இறுக்கமான சூழ்நிலை மாறும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்திலிருந்து கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனம் தேவை. எடுத்துக்கொண்ட காரியங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பரிடம் பக்குவமாய் பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான நிலை காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வியில் மேன்மை உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நிலுவையில் உள்ள பணிகள் விரைவாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்பத்தின் மீதும் பாசம் அதிகரிக்கும். அவர்களுடன் இனிமையாய் பேசி பொழுதை கழிப்பீர்கள். மனமகிழும் சம்பவங்கள் நடக்கும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பண வரத்து கூடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவர்கள், மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த பிப்ரவரி மாதத்திலே தன் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். எதிர்ப்புகள் விலகும். காரிய அனுகூலம் உண்டாகும். ஏதாவது மனக்கவலை இருக்கும். குடும்ப உறுப்பினரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குவார்கள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் இந்த பிப்ரவரி மாதத்திலே என்னென்ன? முருகனுக்கு வெண்பொங்கல் படைத்து வணங்கி வர காரியங்கள் வெற்றி உண்டாகும், கவலை தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி மூன்று, பதிமூணு, பதினாலு. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஆறு, ஒன்பது, ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இதை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். கூடுதலாக ஒவ்வொரு மாதமும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு மாத பலனும் வழங்கப்படுகிறது. அது காலை எட்டு மணி அளவிலும் மாலை ஆறு மணி அளவிலும் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு தினப்பலன் என்பது மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் நீங்கள் பெற்ற உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியிலிருந்து விடை பெற்று அடுத்த பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.